வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து திருமண பொருத்தத்தில் வந்து நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கக்கூடிய பாவக ஆய்வு. அதாவது பாவக ஆய்வு அப்படிங்கிறது ஒரு பாவகம் வந்து எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஜாதக ரீதியாக ஒப்பிட்டு பார்க்கணும், சரிங்களா? அதாவது ஒருத்தருக்கு ஒரு பாவகம் வலிமை இழந்த நிலையில் இருக்கும்போது இன்னொரு நபருக்கு வந்து அந்த பாவகம் வந்து வலிமையாக இருக்கணும். அதாவது வந்து எப்படின்னா, ஒரு உதாரண ஜாதகம் மூலியமாக அந்த விஷயத்தை வந்து விளக்குறேன். அதாவது ராசி நட்சத்திரத்தை விட்டுருங்க. இந்த ஜாதகம் வந்து என்னோட நண்பரோட ஜாதகம். இவர் வந்து என்னை இப்போ சமீபத்தில் வந்து காண்டாக்ட் பண்ணார். அதாவது வந்து இவர் வந்து கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வந்து ஒரு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனையில் வந்து இறந்துட்டாங்க, சரிங்களா? அந்த பொண்ணோட ராசி, அந்த பொண்ணோட ஜாதகம் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. இவரோட ஜாதகப்படி சில விஷயங்களை வந்து பார்க்கணும். அதாவது வந்து எப்படின்னா, இந்த ஜாதகத்தில் வந்து இவனுக்கு வந்து சர்ப்பதோஷ அமைப்பு அப்படிங்கிறது வந்து இருக்குது. அதாவது லக்னத்தில் ராகு, ஏழாம் இடத்துல கேது, லக்னாதிபதி குரு வந்து வக்ர அமைப்பில் இருக்கார். குருவும் சந்திரனும் 7க்கு 7 ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அதாவது வந்து குரு வக்ர அமைப்பில் இல்லாமல் இருக்கும்போது யோகம், குரு வக்ர அமைப்பில் இருக்கிறதுனால இது வந்து யோக பங்கம், சரிங்களா? ஏழாம் இடத்துல வந்து கேது இருக்குது. ஏழாம் அதிபதி வந்து நாலாம் இடத்துல வந்து நீசமாயிட்டார். ரெண்டாம் இடத்துல வந்து சனி, அதாவது வந்து சனி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது. சனியோட ஆட்சி வீடாகவே இருந்தாலும் சனியோட கர்ம பலன் அப்படிங்கிறத வந்து கொடுக்க தான் செய்யும். அதாவது தீய கர்ம பலனை. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம் இல்லையா? அதுவும் இல்லாமல் பாவ கிரகங்கள் எல்லாமே வந்து உபஜய ஸ்தானங்களில் தான் அமரணும். அப்போ இவரோட ஜாதகப்படி இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வந்து சரியில்லாமல் இருக்குது. இதில் நம்ம முக்கியமாக எதை பார்க்கணும் அப்படின்னா, இவனோட ஜாதகப்படி லக்னாதிபதி சரியில்லாமல் இருந்து ஏழாம் அதிபதி வந்து நாலாம் இடத்துல நீசம் பெற்ற அமைப்பில் இருக்கிறதுனால, ஏழாம் இடத்துலையும் பாவக்கிரகங்கள் இருக்கிறதுனால இவனுக்கு திருமண அமைப்பு அப்படிங்கிறது வந்து சிறப்பாக இருக்காது. அதாவது வந்து மனைவிக்கு ஒரு கண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுது இவனோட விதி அமைப்பை பொறுத்த வரைக்கும். அப்போ நம்ம வந்து ராசி நட்சத்திரத்தை பார்க்காம துணையோட ஜாதகத்தில் நம்ம எந்த விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு பாவகம் வந்து வலிமை இழந்த அமைப்பில் இருக்கும்போது இன்னொருத்தரோட ஜாதகத்தில் அந்த பாவகம் வந்து வலிமையாக இருக்கணும், சரிங்களா? அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து எந்த மாதிரி அமைப்பில் நம்ம பொருத்தத்தை பார்க்கணும் அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு வந்து லக்னம் லக்னாதிபதி வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த விதி அமைப்பு அப்படிங்கிறது வேலை செய்யாது. அந்த பொண்ணுக்கு வந்து சர்ப்பதோஷ அமைப்பு இல்லாமல் இருந்து லக்னம் லக்னாதிபதி வந்து நல்ல அமைப்பில் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த விதி அமைப்பு அப்படிங்கிறது வந்து வேலை செய்யும். இதை தான் வந்து நம்ம திருமண பொருத்தத்தில் ரெண்டு பேரோட ஜாதக ரீதியாக பாவ அமைப்பை வந்து ஒப்பிட்டு பார்க்கணும், சரிங்களா? இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் இதெல்லாம் சரியில்லாமல் இருக்குது. அதுவும் இல்லாமல் ரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். அது வந்து மாரகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அது வந்து குடும்பஸ்தானம், சர்ப்பதோஷ அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. லக்னாதிபதி வந்து வக்ரம் பெற்ற அமைப்பில் இருக்கார். அடுத்து வந்து ஐந்தாம் இடத்ததிபதி, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தன்னோட பாவத்துக்கு 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். அவருக்கு வீடு கொடுத்த குருவும் வக்ர அமைப்பில் இருக்கார். அவர் லக்னாதிபதியாகவும் வர்றாரு. சூரியன் வந்து உச்சம் பெற்ற அமைப்பில் இருக்கிறதுனால இவனுக்கு வந்து ஒரே ஒரு ஆண் வாரிசுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து இந்த ஜாதகத்தை வந்து இப்படி தான் வந்து புரிஞ்சுக்கணும். இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.